ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்னுடைய செல்வமே, நான் உன்னிடம் சிறிது நேரம் பேச வேண்டும். நேரத்தை கடத்தாமல் என்னுடைய வாக்கை முழுமையாக நீ இப்போது கேட்க வேண்டும். இந்த வாக்கை தவறவிட்டாய் என்றால் எந்த விபரீதமும் நடந்து முடிந்த பிறகு அதை பற்றி நினைத்து வருந்தி எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு இறுதி வரை கேளிதை. கொஞ்ச காலமாக உன் மனம் ஏதோ ஒன்றை நினைத்து பயப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னமோ நடந்து கொண்டிருக்கிறது, அது என்னவென்று என்னால் உணர முடியவில்லை. ஏதோ நடக்கப் போவதாக என் மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அது என்ன என்று தெளிவுபடுத்தினால் எனக்கு உபயோகமாக இருக்கும் தாயே என்று கூட உன் மனம் புலம்பிக் கொண்டிருந்தது. வித்தியாசமான ஒரு உணர்வு உனக்கு உன் வீட்டிற்குள் தெரிந்து கொண்டே இருந்தது. அதை பற்றி யோசித்துக் கொண்டும் இருந்தாய். இப்படியெல்லாம் இருக்குமோ என்று பல விதத்தில் நீ யோசித்து வந்தாய். பிள்ளையே, யோசித்து யோசித்து செயல்பட்டாலும் ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு தொந்தரவுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போதெல்லாம் நீ மிகவும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்கிறாய். ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து செயல்படுகிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் யோசித்து யோசித்து இறங்குகிறாய். இத்தனை விவரமாக இருந்தாலும் உன்னை எத்தனை சுலபமாக ஏமாற்ற முடியுமோ அத்தனை சுலபமாக ஏமாற்றி தன்னுடைய வேலையையும் காட்டிவிடுகிறது. தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியங்கள் உனக்கு விசித்திரமாகத்தான் இருக்கும். இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று நீ யோசிக்கும் அளவுதான் அது இருக்கும். யாருக்கேனும் இப்படி நடந்திருக்குமா, இல்லை எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறதா என்ற கேள்வியும் உனக்குள் இருக்கிறது. இவர்கள் என்னை மட்டும்தான் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களா, இல்லை வேறு யாரையெல்லாம் இப்படி செய்து வருகிறார்கள் என்பதையும் யோசித்து வருகிறாய். உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களை எல்லாம் ஒவ்வொருவரையாக நீ ஆராய்ந்து வருகிறாய். இவன் எப்படி இருக்கிறான், இவன் என்ன செய்கிறான், இவன் எங்கே போகிறான், என்ன காரியத்தில் இறங்குகிறான், யாருடன் பழகிக் கொண்டிருக்கிறான், யாருடன் அவன் சிநேகம் வைத்து அதனால் யாரையெல்லாம் கெடுத்து வருகிறான் என்று கூட ஒவ்வொருவரையும் யோசித்து செயல்பட்டு அவர்களை பின்தொடரும் அளவுதான் இல்லையே ஒழிய அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றும் தெரிந்து கொண்டிருக்கிறாய்.
என்ன பயன் என்ன பிள்ளையே? தங்கமே, நீ நல்லவனாக இருக்கிறாய். உனக்கு நடிக்க தெரியவில்லை, பிறரை கெடுக்கவும் தெரியாது, பிறருடைய உழைப்பையும் பிடுங்கத் தெரியாது, பிறருடைய உறவையும் பிடுங்கத் தெரியாது. பிறகு எப்படி பிழைப்பாய் என்றுதான் உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் உன்னை பேச வேண்டும் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை யோசித்துக்கொள். நடிப்பவர்களுக்கு இந்த உலகம் பாராட்டு மழை பொழியும். நடிக்க தெரியாதவர்களை ஒதுக்கி வைத்து வேடிக்கைதான் பார்க்கும். பிறகு அவர்களைப் போல் இருப்பவர்களுடன் தானே நட்பு வைத்துக் கொள்வார்கள். உன்னை எப்படி அவர்களுக்கு பிடிக்கும்? அதனால் தான் உன்னிடம் ஒட்டாமல் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. நல்லதுதானே, இப்படிப்பட்டவர்கள் உன்னை நெருங்காமல் இருப்பது உன் நல்ல காலம் அருகில் வருவதற்கு சமம்தானே. ஏன் வருத்தப்படுகிறாய்? அவர்கள் வருவதில்லை, என்னிடம் பேசுவதில்லை, என்னை நினைப்பதில்லை என்று ஏன் வருத்தப்படுகிறாய்? சந்தோஷப்படு. கெட்டவர்கள் உன்னை நினைப்பதில்லை, கெட்டவர்கள் உன்னை தேடி வருவதில்லை என்பதை நினைத்து சந்தோஷப்படு. எத்தனைக்கு எத்தனை விலகி நிற்கிறாயோ அத்தனைக்கு அத்தனை உன் வாழ்வு விரைவில் வெற்றியடையும். அதை மட்டும் கவனமாக எடுத்துக்கொள். யாரும் வருவதில்லை என்று வேதனைப்படாதே, யாரும் உன்னிடம் பேசுவதில்லை என்று வேதனைப்படாதே, சந்தோஷப்படு. பிறகு இன்று உனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் பிள்ளையே. என்ன தெரியுமா? இன்று இரவு உன் குடும்பத்தில், அதாவது உன் இரத்த பந்தத்தில், உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒருவரிடம் சில மாற்றங்கள் உனக்கு தெரியப்படுத்தும். அவர்கள் சில காலமாக அந்த உபத்திரவத்தால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் உன்னிடம் தெரிவிக்காமல். அதுவும் நீ அதை கேட்டால் வருத்தப்படுவாய். இருப்பதை நினைத்தே வருத்தப்படுகிறாய், இனி இதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம் என்று மறைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த விஷயம் இன்று இரவு உனக்கு தெரிய வரும். தெரிந்தவுடன் அதற்கான காரியத்தில் இறங்கி விரைவில் அதை சரி செய் பிள்ளையே. அப்போதுதான் எந்த விபரீதமும் வராமல் உன் குடும்பத்தை உன்னால் காப்பாற்ற முடியும். இன்றும் இதை உனக்கு தெரியப்படுத்துவது நான் தான் என்பதை அடித்துச் சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு தெரியப்படுத்தி அதிலிருந்து உனக்கு விடுவு காலத்தை கொடுப்பேன் இந்த அன்னை. உன் கண் மறைந்து எது நடந்தாலும் உனக்கு தெரியப்படுத்துவேன் நான். அதற்காகத்தானே உன்னோடு இருக்கிறேன் தங்கமே.
அதோடு மட்டுமல்லாமல் உன் தாய் கையில் வைத்து உனக்காக காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.